வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். பழைய பொற்கால தமிழ் சினிமா பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் காதலின் பொன் வீதியில் காதலன் பண்பாடினான், பண்ணோடு அருகில் வந்தேன் நான் கண்ணோடு உறவு கொண்டேன். இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் பூக்காரி. பாடியவர் டி எம் சௌந்தரராஜன், ஜானகி, இசை M.S. விஸ்வநாதன், பாடல் வரிகள் வாலி, நட்சத்திரங்கள் மு க முத்து, மஞ்சுளா, வெண்ணிற ஆடை நிர்மலா, இயக்கம் கிருஷ்ணன் பஞ்சு, ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. இது ஒரு அருமையான இனிமையான பாடல். பாடல் வரிகளுக்குள் செல்வதற்கு முன்னால் கதை பற்றி ஒரு சிறு சுருக்கம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு அஞ்சுகம் பிக்சர்ஸ் திரு மு கருணாநிதி முன்னாள் முதல்வர் அவர்களின் அஞ்சுகம் பிக்சர்ஸ் தயாரித்தது. திரு கருணாநிதியின் மகன் மு க முத்துதான் இந்த திரைப்படத்தின் ஹீரோவாக நடித்தார். இந்த படத்தில் உள்ள பாடல்கள் அனைத்தும் இனிமையானவையே. நாடகத்தனமான கதையமைப்பால் படம் வர்த்தக ரீதியாக தோல்வியை சந்தித்தது. அது மட்டுமல்லாமல் தனக்கென ஒரு பாணியை அமைத்து கொள்ளாமல் முத்து அவர்கள் எம்ஜிஆர் பாணியையே தொடர்ந்ததும் ஒரு காரணமாக இருக்கலாம். எம்ஜிஆருக்கு போட்டியாக மு க முத்து உருவாக்கப்பட்டார் என்றும் கூறுவார்கள். ஆனால் இதே மு க முத்து பின்னால் எம்ஜிஆரின் அதிமுகவிலேயே தன்னை இணைத்து கொண்டார். நமக்கு பாலிடிக்ஸ் வேண்டாம், பாடலை பற்றி பார்க்கலாம். மஞ்சுளா ஒரு பூக்கார பெண்ணாக படத்தில் தோன்றுவார். அவருடைய சகோதரர் ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கர். மஞ்சுளாவும் மு க முத்துவும் ஒரு நாள் சந்திக்க இருவரும் காதல் உண்டாகும். வெண்ணிற ஆடை நிர்மலா ஒரு பணக்காரரின் மகள். அவருக்கு நெருங்கிய உறவினர் ஒருவர் இருப்பார். அவர் ஒரு பெண் பித்தர். ஒரு நாள் மு க முத்துவின் சகோதரியை அந்த உறவினர் பாலியல் பலாத்காரம் செய்து விடுவார். அதனால் அந்த பெண் ஊமையாகி விடுவார். இப்படி செல்கிறது கதை. பாடல் வரிகளுக்குள் செல்லலாம். காதலின் பொன் வீதியில் காதலன் பண்பாடினான், பண்ணோடு அருகில் வந்தேன் நான் கண்ணோடு உறவு கொண்டேன். காதலின் பொன் வீதியில் நான் ஒரு பண்பாடினேன். பண்ணோடு ஒருத்தி வந்தாள் என் கண்ணோடு ஒருத்தி வந்தாள். திருப்பாற்கடலில் பொன் மேடையிட்டு நான் காத்திருப்பேன் உனக்காக. இனி தனிமையில்லை பகல் இரவுமில்லை நாம் வாழ்ந்திருப்போம் இனிதாக. இரு பொன் மலரில் ஒன்று என் மலராம் தேன் கொள்ள வந்தேன் மனம் போல. என் மனதினிலே உன் நினைவுகளை அள்ளி வந்தேன் உனக்காக. விழி ஓரங்களில் சில நேரங்களில் வரும் பாவங்களும் கவியாகும். அந்த கவிதைகளில் உள்ள பொருளறிந்து அதை சுவைப்பதுதான் கலையாகும். அந்த கலைகளிலும் பல புதுமையுண்டு, அதை பருகுவதே பேரின்பம். இன்ப வாசலிலே ஒரு காவலில்லை இனி காலமெல்லாம் நம் சொந்தம். காதலின் பொன் வீதியில் காதலன் பண்பாடினான். பண்ணோடு ஒருத்தி வந்தாள் என் கண்ணோடு உறவு கொண்டாள். பாடல் வரிகளை சற்று விரிவாக பார்க்கலாம். காதலின் பொன் வீதியில் காதலன் பண்பாடினான். பண்ணோடு அருகில் வந்தேன் நான் கண்ணோடு உறவு கொண்டேன். காதலின் பொன் வீதியில் காதலனாகிய நான் பண்பாடினேன், அதாவது பாடல் பாடினேன். பண்ணோடு அருகில் வந்தேன் அவள் கண்ணோடு உறவு கொண்டேன். காதலின் பொன் வீதியில் நான் ஒரு பண்பாடினேன். பண்ணோடு ஒருத்தி வந்தாள் என் கண்ணோடு ஒருத்தி வந்தாள். திருப்பாற்கடலில் பொன் மேடையிட்டு நான் காத்திருப்பேன் உனக்காக. தேவர்களால் அமிர்தம் கடைந்தெடுக்கப்பட்ட திருப்பாற்கடலில் பொன்னாலான மேடை அமைத்து நான் உனக்காக காத்திருப்பேன். நீ தனிமையில்லை பகல் இரவும் இல்லை நாம் வாழ்ந்திருப்போம் இனிதாக. இனிமேல் நமக்கு தனிமையும் இல்லை, பகலென்றும் இரவென்றும் இல்லை, நாம் வாழ்ந்திருப்போம் இனிமையாக. இரு பொன்மலரில் ஒன்று என் மலராம் தேன் கொல்ல வந்தேன் மனம் போல. இரண்டு பொன் மலர்களில் பெண் மலர்களில் ஒன்று என் மலராக்கி அதில் தேன் குடிக்க வந்தேன் என் மனம் போல. என் மனதிலே உன் நினைவுகளை அள்ளி வந்தேன் உனக்காக. என் மனதில் உள்ள இனிமையான உன் நினைவுகளை அள்ளி கொண்டு வந்தேன் உனக்காக. விழி ஓரங்களில் சில நேரங்களில் வரும் பாவங்களும் கவியாகும். விழி ஓரங்களில் சில நேரங்களில் வரும் பாவங்கள் கவியாக மாறும். அந்த கவிதைகளில் உள்ள பொருளறிந்து அதை சுவைப்பதுதான் கலையாகும். அந்த கவிதைகளில் உள்ள பொருளை அறிந்து அதை சுவைப்பதுதான் கலையாகும். அந்த கலைகளிலும் பல புதுமை உண்டு. அதை பருகுவதே பேரின்பம். அந்த அற்புதமான காதல் கதை காதல் கலைகளில் பல புதுமைகள் உண்டு. அதை பழகித்தான் அறிந்து கொள்ள வேண்டும். இன்ப வாசலிலே ஒரு காவல் இல்லை, இனி காலமெல்லாம் உன் சொந்தம். இன்பமயமான இந்த காதல் வாழ்க்கையிலே இனி யாரும் காவலில்லை. வருகின்ற காலமெல்லாம் நமது சொந்தம், சொர்க்கம். காதலின் பொன் வீதியில் காதலன் பண்பாடினான், கண்ணோடு ஒருத்தி வந்தாள், என் கண்ணோடு ஒருத்தி வந்தாள். அருமையான இனிமையான பாடல். வாலியின் பாடல் வரிகள் அருமை. நன்றி, வணக்கம். இது போன்ற ஒரு பாடலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.